Order order order. வக்கீல் சார், என்ன போனை நோண்டிட்டு இருக்கீங்க?
ஆர்டர் தான் சார் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்காக my food my price ஆப்ல ஃபுட் ப்ரீ புக் பண்ணிட்டு இருக்கேன். அதுல நமக்கு பிடிச்ச டிஷ்ஷுக்கு நம்மளே விலையை நிர்ணயிக்கலாம்.
வாவ், நானும் பண்ணிடுறேன்.
பிரியாணி பாளையத்தின் the brand new app My Food My Price நமக்காக.
வணக்கம். நாங்கள் சென்னிமலை பாஸ்டேட் தொட்டப்பட்டி சபையிலிருந்து வந்திருக்கிறோம். சென்னிமலை பாஸ்டேட்லேருந்து எங்களுக்கு முறையாக அனுமதி கிடைக்காதனால எங்களால் எங்கள் சர்ச்சை கட்ட முடியல. எங்கள் சர்ச்சு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட மிகவும் பழமையான ஒரு ஆலயம். இந்த ஏரியாவிலேயே அதுதான் ரொம்ப பழசாக இருக்கும். இன்னும் ஓட்டில் தான் ஓடோட தான் ஓடு மேய்ஞ்சு அதோட செவரெல்லாம் ரொம்ப இடிஞ்சு போய் மண்ணுனால கட்டப்பட்ட ரொம்ப பழமையான டேமேஜ் ஆகி இருக்கிற ரொம்ப மோசமாக இருக்கிற நிலமையில இருக்குது. இதுக்காக நாங்கள் ஒரு பத்து வருஷமாகவே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம் கட்டணுங்கிறதுக்காக. எல்லா விதத்துலையும் எங்களுக்கு போதுமான அளவு நன்கொடைகளோ மற்ற எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆனால் எங்கள் சர்ச்சில் இருக்கிற சிலர் வந்து அதை தடுக்கிறாங்க. குறிப்பாக சசிகுமார் அப்படிங்கிறவரும் பிரவீன்குமார் அப்படிங்கிறவரும் இதில் முழு இன்வால்வ் ஆகி கட்ட விடாமல் பண்ணுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கட்டுறதுக்கு என்ன முயற்சி எடுத்தாலும் அதையெல்லாம் போய் தடை பண்ணுறது, மிரட்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அரசு ஊழியர். அரசு ஊழியர் முதலாவது இந்த சபை பொறுப்புகள் இருக்கக்கூடாதுங்கிற சட்டம் கவர்மெண்ட்லயும் இருக்குது, நம்ம டயசேஷன்லயும் இருக்கு. அதையும் மீறி இவங்க செயல்படுறாங்க. இதை எந்த பிஷப்பும் யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே அவங்களுக்கு அவங்களுக்கு எகென்ஸ்டா பண்றது எதையுமே ஸ்டெப் எடுக்கிறது இல்லை. அதனால எங்களால் மேற்கொண்டு சர்ச்சு ஆக்டிவிட்டீஸ்ல நாங்கள்லாம் பண்ண முடியறது இல்லை. முறையா வந்து எங்க சர்ச்சுக்கு சம்பந்தமான தலைவர்களை பார்க்க முடியறது இல்லை. அதனால நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் ஊர் மக்களாக ஒன்றா சேர்ந்து கலெக்டர் அவர்கள்ட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். எங்களுக்கு உடனடியாக எங்க ஆலயத்தை புதுப்பிச்சு நாங்கள் கிறிஸ்துமஸுக்குள்ள அந்த புது ஆலயத்துல தான் நாங்கள் சர்வீஸ் நடத்தணும் அப்படிங்கிறத எங்க விருப்பப்படுறோம். அதுக்காக இன்னும் என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதுக்கெல்லாமே நாங்கள் தயாராக இருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து உடனடியாக எங்களுக்கு சரியான ஒரு விதத்துல எங்கள் ஆலயம் கட்டி முடிக்கப்பட எங்களுக்கு உதவி செய்ய வேணும்னு மனசார வேண்டிக்கிறோம்.
சிஎஸ்ஐ அதை பத்தி
சிஎஸ்
சிஎஸ்ஐ சிஎஸ்ஐ
அது அதை பத்தி சொல்லுங்க.
சிஎஸ்ஐ நிர்வாகம் எங்களுடைய டயசேஷன் வந்து கோயம்புத்தூர் டயசேஷன் இப்போ ஈரோடு டயசேஷனாக மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் கொஞ்சம் சில குழப்பங்கள் இருக்கிறனால எங்களுக்கு சரியான வழியில் பர்மிஷன் கிடைக்கிறதுல இன்னும் சிக்கல் அதிகமாக இருக்குது. அதனால வந்து நாங்கள் கவர்மெண்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்கிறோம். கவர்மெண்ட் வந்து அந்த நிலைமையை பார்த்து அது எப்போ வேணாலும் இடிஞ்சு யார் மேலே விழுகிறதுக்கான அந்த நிலைமையில இருக்குது. ஓடெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி தொங்கிட்டு இருக்குது. நாங்கள் எந்த பராமரிப்பும் இது வரைக்கும் பண்ணலை.
எப்ப வேணாலும் விபத்து நடக்கலாம், என்னைக்கு வேணாலும் விபத்து நடக்கலாம்.
அதனால மக்களுக்கு அங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. நாங்கள் சபை நடத்திட்டு இருக்கிறப்ப கூட அது விழுந்து ஏதாவது கூட ஆகிற மாதிரி இருக்கிற கண்டிஷன் இருக்குது. அதை உடனடியாக அந்த விபத்தை வந்து தடுத்து எங்களுக்கு ஒரு புது ஆலயம் கட்டுறதுக்கு எல்லா முயற்சியும் நீங்கள் எடுத்து தரணும்னு
மான்.
என்ன காரணம் ஏன் சர்ச் சர்ச் கட்ட தடுக்கிறாங்க?
வேண்டிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அரசு ஊழியராக இருந்துட்டு அங்கே நடக்கிற பண பரிவர்த்தனையெல்லாம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுங்கிறதுக்காக திரு சசிகுமாரும் பிரவீன்குமார் அவர்களும், ஒரு சசிகுமார் இபியில் வேலை செய்கிறாரு, பிரவீன்குமார் வந்து டீச்சராக இருக்கிறாரு. இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் வச்சுக்கணுங்கிறதுக்காக எலெக்ஷன் எல்லாம் நடத்துறதில்ல. எப்பயுமே அவங்களே தான் நிரந்தரமாக அங்கேயே தான் அவங்களே தான் பொருளாளராகவும் செயலாளராகவும் இருக்கணும்ட்டு, அதை யாரும் வெளியே இருந்து வந்தோம்னா அந்த பழைய கணக்கெல்லாம் கேட்போங்கிறதுக்காகவும் யா எந்த ஒரு முயற்சியும் வேற யாரும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்றாங்க. அதுல இதுவும் ஒரு விஷயம்.
சமீப சமீப காலமாக சசிகுமார் பிரவீன்குமார் மேலே இருபது கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறதா ஒரு செய்தித்தாள்களை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
நாங்களும்
உங்க பேருங்க?
இந்த ராஜ்குமாருங்க.